யூகேனுடைய டான்கஸ்டர் நகரத்திலிருந்து லண்டனுக்கு போய் கொண்டிருந்த ரயில்ல நுழைந்து அந்த ரயில்ல இருந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில அதிகமாக பேசப்பட்ட பல விடயங்களுக்கு மத்தியில குற்றவாளிகள் தொடர்பான, இந்த குற்றவாளிகளுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிற தண்டனைகள் தொடர்பான அல்லது இதற்கு முன்னால இவங்க செய்திருந்த கொடூரமான செயல்கள் பற்றிய விடயங்கள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைய நாள்ல யூகேல மிக முக்கியமான ஒரு நாள். ஏன் அப்படின்னா டாக்ஸ் பற்றிய ஒரு முக்கியமான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த வரிகள் பற்றிய விடயத்தை யூகேனுடைய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் இன்றைய நாள் திறந்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நேற்றைய நாள் மிக முக்கியமாக ரயில் ஒன்று யூகேல தடம் புரண்டிருந்தது. அது சம்பந்தமான தகவல்களோடு சேர்த்து எதிர்வரும் காலத்துல 6 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் யூகேல வேலை செய்யாமல் பெனிஃபிட் எடுப்பார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. பீட்டபரா ரயில் நிலையத்தை தாண்டி ஹண்டிங்டன் ரயில் நிலையத்தில் வச்சு குறிப்பிட்ட குற்றவாளிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. கைது செய்யப்பட்ட 2 பேரில் ஒருவர் உடனடியாக விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்திற்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இல்லை அப்படின்னு சொல்லி முதற்கட்ட விசாரணைகள் இருந்து தெரிய வந்திருந்தது. யூகேல அதிகப்படியான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்த இந்த சம்பவத்திற்கு பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மற்றும் மன்னர் சார்ல்ஸ் ஆகியோர் தங்களது கண்டனங்களை தெரிவித்திருந்ததோடு பாதிக்கப்பட்ட மக்களுடன் தொடர்ச்சியாக அரசாங்கம் இருக்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதமும் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 32 வயதான பிரதான சந்தேக நபர், இவர் ஒரு பிரித்தானிய பிரஜை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. 10 கொலை முயற்சி வழக்குகளோடு மேலும் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்ட் லண்டன் பகுதியில் இன்னும் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் கத்திக்குத்தை அந்த காலை நடத்தி இருந்தார் அப்படின்ற அடிப்படையில இவர் மீது இன்னும் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஒரு வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டு விட்டு அதன் பிறகுதான் இன்னும் ஒருவருடன் சேர்ந்து அல்லது சேர்ந்ததாக சந்தேகிக்கப்படும் நபரோட இவர் இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட தாக்குதலின் போது பலர் தீவிரமாக காயமடைந்ததாகவும் சிறுவர்கள் உட்பட இதில் உள்ளடங்குவதாகவும் சொல்லப்படுகின்ற அதே வேளையில இது மிக பெரிய அளவிலான ஒரு கண்டனத்தை உலகளாவிய ரீதியில் பெற்றிருக்கிறது. இது இதுவரையில ஒரு தீவிரவாத சம்பவமாக பதிவு செய்யப்படவில்லை. தீவிரவாத சம்பவமாக இது பதிவு செய்யப்படாவிட்டாலும் கூட ஒரு அதிபயங்கரமான சம்பவமாக பதிவு செய்யப்பட்டு மேலதிக தேடல்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பிட்ட வன்முறை சம்பவத்திற்கு பின்னான காரணங்கள் என்ன அப்படின்றது குறித்தான விசாரணைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வர இதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ரயில்வே நிலையங்களில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
UKனுடைய ரயில்வே அமைப்பு இதற்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் மக்கள் வந்து போகக்கூடிய ரயில்வே நிலையங்கள்ல இப்படியான சோதனைகள், அதாவது ஏர்போர்ட் போன்ற சோதனைகள் மெட்டல் டிடெக்டர்ஸ் வச்சு செய்யப்படுமாக இருந்தால் இது அதிக நேர விரயத்தை ஏற்படுத்தும். 1-2 சம்பவங்களுக்காக இப்படியான ஒரு நடைமுறையை கொண்டு வருவதானது நடைமுறைக்கு ஏற்ற ஒன்று அல்ல அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பொது போக்குவரத்துகளில் இப்படியான அசம்பாவிதங்கள் நடப்பதை குறைக்கும் முகமாக அல்லது தடுக்கும் முகமாக புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய நாள் காலை 6:10 மணி அளவில் கிளாஸ்கோவிலிருந்து லண்டனுக்கு பயணித்த ரயில் ஒன்று தடம் புரண்ட சம்பவம் பிரித்தானியாவில் பதிவாகியிருந்தது. இதில் பலர் காயமடைந்திருந்தார்கள். ஆனால் இவர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகி அருகிலுள்ள ஒரு ஹோட்டலில் வைத்து பராமரிக்கப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு அறிவித்தல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ரயிலினுடைய முன்பாகம், அதாவது இன்ஜின் பாகம் மட்டும்தான் பாதையை விட்டு விலகி இருந்ததாகவும் இது மிகப்பெரிய அளவிலான அனர்த்தம் ஏற்படுவதை தடுத்த ரயில் சாரதிக்கும் இப்போது பாராட்டுகள் கிடைத்த வண்ணம் இருக்கிறது. அதிகப்படியான மழை வீழ்ச்சி காரணமாக தண்டவாளங்களில் ஒரு சிக்கல் இருந்ததாகவும் அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு மண் சரிவு காரணமாகவும் இந்த ரயில் பாதையை விட்டு விலகி இருப்பதாக முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது ரயிலில் 87 பேர் இருந்ததாகவும் 4 பேர் காயங்களுக்கு உள்ளானதாகவும் மிகப்பெரிய ஒரு விபத்து தடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது கொடுக்கப்பட்டிருந்த ஒரு மிக முக்கியமான வாக்குறுதி என்ன அப்படின்னா, வரிகள் அதிகரிக்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு வாக்குறுதி. இந்த வாக்குறுதிக்கு முற்றிலும் எதிரான ஒரு கருத்து இன்றைய நாள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் இதை ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார். ஊடகங்களால் கேட்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, வரிகள் எதிர்வரும் நாட்கள்ல அறிவிக்கப்படுமா? குறிப்பாக இந்த பட்ஜெட்டின் போது, அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அறிவிக்கப்பட இருக்கிற பட்ஜெட்டின் போது வரிகள், இன்கம் டாக்ஸ் போன்றன அதிகரிக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இதுவரை காலமும் இப்படியான ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது பிரித்தானியாவினுடைய லேபர் அரசாங்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வரிகள் அதிகரிக்கப்பட மாட்டாது, எங்களுடைய வாக்குறுதியை தொடர்ந்தும் காப்பாற்றுவோம் அப்படின்ற ஒரு அறிவித்தலை தொடர்ச்சியாக அவங்க அறிவிச்சிட்டே வந்தாங்க. ஆனா இன்றைய நாள் கேட்கப்பட்ட இந்த கேள்வியின் போது அவங்க ஒரு வித்தியாசமான பதிலை சொன்னதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இப்போது இருக்கக்கூடிய காலகட்டம் மிகவும் மோசமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உலகளாவிய ரீதியில் பொருட்களுடைய விலைகள் மற்றும் வரிகள் அதிகரிக்கப்படுகிறது. பிரித்தானியாவும் இதற்கு விதிவிலக்கானது அல்ல. அதனால சில முக்கியமான தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. சமூக வலைதளங்களையும் பிரித்தானியாவினுடைய பிரபலமான ஊடகங்களையும் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவிலான வருமான வரி அதிகரிக்கப்படும். அதே நேரம் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய மற்ற வரிகளையும் சில மாற்றங்கள் கொண்டு வரப்படும். வட்டிலும் ஒரு மாற்றம் கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்வரும் பட்ஜெட்டுக்கு பிறகு ஒவ்வொருவருடைய சம்பள அளவும் குறைய போகிறது. பெருமளவில் உழைப்பவர்களுக்கு அதிகப்படியான வரிகள் கட்டுவதற்கான வாய்ப்புகள் அல்லது அவர்களுக்கான அதிக வரி விதிப்புகள் விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. முதற்கட்டமாக அரசல் புரசலாக சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, 20% இருக்கிற அடிப்படை வரி 21% அதிகரிக்கப்படும் அப்படின்றது.
21 வீதமாக அது அதிகரிக்கப்பட்டால் வருடம் ஒன்றுக்கு 63 பில்லியன் பவுன்கள் வரையில லாபம் ஈட்டக்கூடியதாக இருக்கும். வெறும் ஒரு வீதத்தால் அதிகரிப்பதால மிகப்பெரிய அளவிலான ஒரு வருமானம் பிரித்தானியாவினுடைய அரசாங்கத்திற்கு கிடைக்கும். அதே நேரம் அது பொதுமக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு அதிகரிப்பாக காட்டாது. வேட் அப்படின்னு சொல்லும்போது 20 வீதமாக இருக்கிற வேட் அதிகரிக்கப்படுமாக இருந்தால் யூகேல அத்தியாவசிய பொருட்கள் உட்பட பல பொருட்களுடைய விலைகளும் அதிகரிக்கப்படும் அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. லேபர் அரசாங்கத்தினுடைய வாக்குறுதி மீறப்படுகிறது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களையும் ஊடகங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை மிக தீவிரமாக உயர்மட்டங்கள் ஆலோசித்து வருகிறதாகவும் இருந்தாலும் வரி அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவை விட்டு நிரந்தரமாக வெளியேறுபவர்கள் யூகேல இருக்கிற தொழில்களை அல்லது யூகேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்பார்களாக இருந்தால் அதற்கான வரிகளும் அறிமுகப்படுத்தப்பட போவதாக சொல்லப்படுகிறது. யூகேயை விட்டு பணக்காரர்கள் அதிகமாக வெளியேறுகிறார்கள். இங்கே இருக்கும்போது அவங்க வாங்கி இருக்கிற சொத்துக்கள், ஷேர்ஸ் மற்றும் ஆரம்பித்திருக்கிற பிசினஸ் இவற்றை விற்று இவர்கள் வரி குறைவான நாடுகளுக்கு கொண்டு போவதை தடுப்பதற்காக இந்த ஒரு முடிவு எட்டப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பணக்காரர்கள் வெளியேறும் போது அவர்கள் விற்கக்கூடிய சொத்துக்கள், அவர்கள் விற்கக்கூடிய பங்குகள், இவர்கள் ஆரம்பித்திருந்த வியாபாரங்கள் கைமாற்றப்படுமாக இருந்தால் அதற்கான தனிப்பட்ட பிரத்யேகமான ஒரு வரியும் விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு மிகவும் சோகமான தகவல் வெளியிடப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் 6 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் சிக்னஸ் அப்படின்ற ஒரு பெனிஃபிட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக எச்சரிக்கப்படுகிறது. யூகேல எம்ப்ளாயர்ஸ் சைட்ல இருந்து இந்த மென்டல் ஹெல்த் மற்றும் ஒருவருடைய உடல்நிலை குறித்தான கவனம் குறைவாக இருப்பதனால் எதிர்வரும் காலத்தில் நோய்வாய்ப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே யூகேல இப்போ இருக்கிற நிலைமையின் அடிப்படையில வேலை இருந்தா போதும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. இந்த நிலைமையின் காரணமாக வேலை செய்பவர்களுக்கு உடல் உபாதைகளை எந்த விதத்திலும் கவனிக்க முடியாமல் போகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளும் வேலை வழங்குநர்கள் அல்லது எம்ப்ளாயர்ஸ் இதனை எக்ஸ்ப்ளாய்ட் செய்கிறார்கள், மிஸ்யூஸ் செய்கிறார்கள் அப்படின்ற அடிப்படையில எதிர்வரும் காலத்தில் வேலை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்கிற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.